அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் அல்லாஹ்வினுடைய திருநாமங்களில் ஒரு திருநாமத்தினுடைய சிறப்புகளை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த திருநாமத்திற்கு ஏராளமான சிறப்புகள் இருக்குது, ஏராளமான வஜீஃபாக்கள் இருக்குது. இன்றைக்கு நான் இரண்டு விதமான விஷயங்கள் பூர்த்தியாகுவதற்கான வஜீஃபாவை தான் நான் சொல்ல போகிறேன். இன்ஷா அல்லாஹ் இந்த இஸ்ம சுபுகு தொழுது முடித்த உடனேயே அந்த இடத்துலேருந்து நீங்கள் எழும்புறதுக்கு முன்னாடி வெறும் பத்து முறை அல்லாஹ்வினுடைய இந்த பெயரை, இந்த வார்த்தையை வெறும் பத்து முறை ஓதி உங்களோட உள்ளங்கையில் ஊதி உங்களோட முகத்தில் அதை தடவிக்கோங்க. இதனால் நமக்கு இரண்டு விஷயங்கள் நமக்கு நடக்குது. முதலாவது, நம்மோட நாட்டங்கள் விருப்பங்கள் பூர்த்தியாகுது. இரண்டாவது, யார் இதை ஓதுறாங்களோ அவங்க மேலே எல்லோருமே பிரியப்படுவாங்களாம். வேணான்னு சொல்லி விலகி போனவங்க கூட தேடி வந்து நம்மக்கிட்ட பேசுவாங்களாம். இன்ஷா அல்லாஹ் இதை தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் ஃபஜருக்கு நீங்கள் செய்யுங்க. அந்த திருநாமம் என்ன அப்படின்னா, யா பாசித்து, தாராளமாக கொடுக்கக்கூடியவனே. வெறும் இரண்டு நிமிடம் கூட இதற்கு செலவாகாது. ஆனால் நமக்கு மிகச்சிறந்த இரண்டு தேவைகளை நமக்கு கபூலாக்கி தருது. முதல்ல நம்மோட நாட்டங்கள் விருப்பங்களை பூர்த்தியாக்கி தருது. இரண்டாவது, எல்லோருமே நம்மளை பிரியப்படுறாங்க அப்படின்னா இந்த உலகத்தில் இதை விட மகிழ்ச்சியான ஒரு விஷயம் நமக்கு எதுவுமே இருக்காது. இன்னும் நிறைய பேர் கேட்குறீங்க, குடும்பத்துக்குள்ளே நிறைய பிரச்சனை இருக்குது, என்னுடைய கணவன் பேசி ரொம்ப நாள் ஆச்சு, என்னோடய பிள்ளை பேசி ரொம்ப நாள் ஆச்சு, என்னுடைய பெற்றோர்கள் என்கிட்ட பேசி ரொம்ப நாள் ஆச்சு, என்னோட நண்பர்கள் பேசி ரொம்ப நாள் ஆச்சு, எங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாமே நீங்கி அவங்களா தேடி வந்து என்கிட்ட பேசணும், எனக்கு ஏதாவது ஒரு வஜீஃபா சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. இந்த இஸ்மை மட்டும் நீங்கள் சுபுகுக்கு பின்னாடி வெறும் பத்து முறை ஓதி உங்களோட முகத்தில் தடவிட்டு வாங்க. அவங்க மட்டும் கிடையாது, எல்லாருமே உங்களை தேடி வந்து பேசுவாங்க. எல்லா மனிதர்களுமே உங்களை பிரியப்படுவாங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த எளிமையான ஒரு அமலை நாம் அனைவருமே செய்து அல்லாஹ்விடம் துஆ செய்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்து நியமத்தையும் இன்னும் அனைவருடைய பிரியத்தையும் பெற்றுக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.